எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமகா பத்திரிஜிக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக்கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக்கொண்டு, அடுத்த சிவப்பிரகாசத்தில் என்ன சொல்கிறாங்க, பாடல் ஐம்பத்தி ஏழு, இதுவும் அது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அதுக்கான பாடல் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, சத்திது என்ற சத்து தான் அறியாத சத்தை சத்தறிந்து அகல வேண்டா அசத்து இது சத்திது என்றோர் சத் இருள் ஒளிய ஒளியலா கண் தன்மையே தன்மயம்தாம் அசத்தை சத்துடன் நின்று நீக்கும் தன்மையால் சதசத்தாமே அப்படின்னு இதில் சொல்லியிருக்காங்க மாஸ்டர்ஸ். அப்போ இதனுடைய பொ பொழிப்புரையை நம்ம வந்து பார்க்கலாம். இது என்ன சத்து அசத்து அப்படிலாம் வருதே அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். இதை வந்து என்ன அப்படின்னு இதில் பார்க்கும்போது, இதில் சத்து அப்படின்னு சொல்கிறது இறைவனை நம்ம வந்து சொல்கிறோம், சிவத்தை சொல்கிறோம். அசத்து அப்படிங்கிறது வந்து பாசம், அதாவது மும்மலங்களை வந்து நம்ம சொல்லலாம். அசத்துன்னா அறிவற்ற ஜடம்னு அர்த்தம். அப்போ அந்த மும்மலங்கள், அப்புறம் வந்து இந்த உலகம், தனுகரண போன போகம், இது எல்லாமே அறிவற்ற ஜடப்பொருள், அறிவற்ற பொருள், ஜடப்பொருள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, அதுக்கு தான் பேர் அசத்து. சத்துங்கும்போது சிவத்தை வந்து குறிக்குது. ஓகேங்களா? அப்போது என்ன அடுத்து அடுத்தது என்ன அப்படின்னா, சதசத்து அப்படிங்கிறது எதை குறிப்பிட்றாங்கன்னா உயிரை குறிப்பிட்றாங்க. ஓகேங்களா? இப்போ இந்த மூணு என்னங்கிறது தெரிஞ்சோன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ இந்த அசத்தாகிய பாசம் அறிவில்லாத ஜடமாதலால் சத்தாகிய சிவத்தை அறியாது. இப்போ நம்ம மேலே பார்த்தோம், இந்த அசத்து அப்படின்னா அந்த பாசம்னா அந்த உலகம், இந்த தனுகரண போன போகம், இதை இந்த எல்லாமே இது வந்து ஜடப்பொருள். அப்போ இந்த அசத்தாகிய இந்த உலகம் அல்லது இந்த தனுகரண போன போகம், இந்த மும்மலங்கள், எதை வேணால் நம்ம வந்து இங்கே எடுத்துக்கலாம். இப்போ அந்த இதை எல்லாமே ஜடமாதல்னால சத்தாகிய சிவத்தை அறியாது. இந்த உலகம் சிவத்தை அறியாது. ஏன்னா அந்த உலகமே வந்து ஒரு ஜடப்பொருள், அறிவற்ற பொருள். அதனால அந்த உலகத்துக்கு இறைவனை பற்றி ஒன்றும் தெரியாது. ஓகேங்களா? அது அறியாது. சரி, சத்தாகிய சிவம் முற்றறிவானதால் அசத்தாகிய பாசத்தை அறிந்து நீக்க வேண்டியது இல்லை. அப்போ இந்த இறைவன் எப்படி இருக்காரு? சத்தாகிய சிவம், சிவம் வந்து சத்து பொருள். அப்போ அவன் முற்றறிவு உடையவனாக இருக்கிறான். அதனால் இந்த அசத்தாகிய பாசத்தை, இந்த உலகத்தை அறிந்து நீக்க வேண்டியது தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரெண்டையுமே அறிகின்ற இந்த ஆன்மாவானது, அப்போ இந்த ரெண்டையும் அறியக்கூடிய ஒரு பொருள் உண்டு. அது என்னன்னா அதுதான் இந்த உயிர் அல்லது ஆன்மா. இப்போ அசத்து அசத்தாகிய பாசம் அல்லது அசத்தாகிய உலகம் இந்த சத்தாகிய சிவத்தை அறியாது, சித்தா சிவத்தை வந்து அறியாது. அசத்தாகிய உலகம் சத்தாகிய சிவத்தை அறியாது. இந்த சத் சத்தாகிய சிவமும் அசத்தாகிய பாசத்தை அறிந்து நீக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ இந்த இந்த பாசங்கிற அந்த அசத்தையும் சத்தாகிய சிவத்தையும் இந்த ரெண்டையும் அறியக்கூடிய ஒரு பொருள் இருக்குது. அது எது அப்படின்னா இந்த ஆன்மா தான், இந்த உயிர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆதலால் ரெண்டையும் அறிகின்ற ஆன்மாவானது இருளோடு கூடிய போது இருளாகாமலும் ஒளியோடு கூடிய போது ஒளியாகாமலும் இருளுக்கும் ஒளிக்கும் வேறாய் நிற்கும் கண்ணை கண்ணை போன்றதாகும். எனவே இது சதசத்து எனப்படும். அப்போ அப்போ கட்டு நிலையில் அது வந்து பாசத்தோடு அது வந்து போய் சாடும், அது வந்து அதை சார்ந்து அதை பற்றி நிற்கும். அப்போ முக்தி நிலையில் சிவத்தை சார்ந்து நிற்கும். அப்போ இங்கே நிற்கும் அல்லது அங்கே நிற்கும். அந்த மாதிரி தான் உயிரினுடைய இயல்பு. அப்போது சத்தோட சிவ அசத்தோடு அசத்தாகிய பாசம் அல்லது உலகம் அந்த மும்மலங்கள் இதோடு சேர்ந்து நிற்கும் போது அது வந்து அதனுடைய தன்மையே தன்னுடைய தன்மையை அது வந்து நினைக்கும். சார்ந்ததன் வண்ணம் ஆகக்கூடியதான் இந்த உயிர். அதே மாதிரி முக்தி நிலையில் சிவத்தோடு சேரும்போது சிவத்தின் தன்மையை அது வந்து பெற்றதாக நிற்கும். ஓகேங்களா? அப்போது இந்த அசத்தையும் சத்தையும் அறியக்கூடிய ஒரு பொருள் எது அப்படின்னா இந்த ஆன்மா. அப்போ அசத்தோடு சேரும்போது அது வந்து இருள், அந்த இருளை அது என்ன சொல்கிறாங்க, ஆன்மாவானது இருளோடு கூடிய போது அல்லது இந்த அசத்தோடு கூடிய போது இருளும் ஆகாமல், இந்த சிவமாகிய ஒளியோடு கூடிய போது ஒளியும் ஆகாமல், இந்த இருளுக்கும் ஒளிக்கும் வேறாய் நிற்கக்கூடிய இந்த கண்ணை போன்றதுன்னு அங்கே ஓமை சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து முன் பாடலோடு இந்த பாடல் வந்து தொடர்புடையதாக இருக்குது. சத்தையும் அசத்தையும் அறிகின்ற ஆன்மா சதசத்து. அப்போ சத்தையா சத்தாகிய சிவத்தையும் அசத்தாகிய இந்த உலகத்தையும் அறியக்கூடிய ஒரே பொருள் இந்த உயிர், அதுக்கு பேர் சதசத்து அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பெத்த நிலையை விடுத்து முக்தி நிலையில்தான் இறைவன் அறிவிக்க அறிந்து சிவத்தோடு கூடி நின்று பாசமாகிய அசத்தை ஆன்மா நீக்கும். அப்போ முதல்ல கட்டு நிலையில் இந்த அசத்தாகிய பாசத்தோட இந்த மும்மலங்களோட இந்த உலகத்தோட தான் அது வந்து நிற்கிது இல்லையா? ஆனால் எப்போ வந்து அது முக்திக்கு பெ பெறுதோ அப்போந்தான் அந்த சிவத்தோடு கூடி நின்று இந்த பாசமாகிய அசத்தை ஆன்மா நீக்கும். எனவே தான் ஆன்மா சதசத்து எனப்பட்டது அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. ஓகேங்களா மாஸ்டர்ஸ்? அப்போ இதில் வந்து சத்துங்கிறது இறைவனை குறிக்குது, அசத்துங்கிறது இந்த உலகம் அல்லது இந்த மும்மலம் உலகம் இது எல்லாமே அசத்து. அப்போ ரெண்டையும் அறியக்கூடிய ஒரு பொருள் அந்த ஆன்மா, அதுக்கு பேர் சதசத்து அப்படின்னு வந்து அங்கே நமக்கு எடுத்து சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சத்து இது என்று அசத்து பொருள் அறியாது. அப்போ இது சத்து அப்படின்னு சொல்லி அசத்து பொருளுக்கு தெரியாது, இந்த உலகத்துக்கு தெரியாது இறைவனை பற்றி. அதைத்தான் இங்கே சொல்கிறாங்க. சத்து இது என்று அசத்து பொருள் அறியாது. சத்து பொருளாகிய ஈசன் அசத்தை அறிந்து அதிலிருந்து நீங்க வேண்டுவது இல்லை. ஆகையால் அசத்து இது என்றும் சத்து இது என்றும் ஓர்ந்து தெளிந்து அசத்தினை விட்டு நீங்கி சத்தினை சார்ந்து பயன்பெற வேண்டிய ஒரு பொருள் வந்து பயன்பெற வேண்டிய பொருள் இந்த இரண்டும் அல்லாத சதசத்து, அந்த ஆன்மாவை சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ இது சத்து இதுன்னு சொல்லி தெளிந்து அச்சத்தினை அசத்தினை விட்டு அது நீங்கி சத்தினை போய் சாரணும் இல்லையா? அதுதான் அப்படி ஆகக்கூடிய ஒரு பொருள் வந்து அந்த சதசத்து, அதாவது உயிர் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எவ்வாறு எனில், கண்ணாகிய இந்திரியம் இருள், கண்ணாகிய இந்த இந்திரியம் இருள் இது என்றும் ஒளி இது என்றும் ஓர்ந்து அறியும் ஆற்றலை பெற்று, இந்த கண்ணாகிய இந்திரியம் வந்து இப்போ நமக்கு தெரியுது, இருள் வந்தால் இது இருள், ஒளி வந்தால் இது ஒளி அப்படின்னு நமக்கு வந்து தெரியுது இல்லையா கண்ணுக்கு. அவ்விரண்டிலும் வேறாக விளங்குவதை போன்றது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இவ்விரண்டிற்கும் வேறாக விளங்குவதை போன்றது. அப்போ என்னது, என்ன அர்த்தம் இங்கே? அதாவது கண்ணாகிய இந்திரியம் இருள் இது என்றும் ஒளி இது என்றும் ஓர்ந்து அறியும் ஆற்றலை பெற்று அவ்விரண்டிலும் வேறாக விளங்குவதை போன்றது. சத்துடன் கூடி அசத்தை விட்டு நீங்குவதால் அது சதசத்து. அப்போ சத்தோட எப்போ கூடுதோ அந்த முக்தி நிலையில சிவத்தோடு கூடும்போது அந்த அசத்தை வந்து விட்டு அது நீங்கும். அப்போ அது பேர் இந்த அப்போ அந்த உயிருக்கு பேர் என்னது அப்படின்னா உயிர் வந்து சதசத்து அப்படின்னு அழைக்கப்படுது. ஓகேங்களா? அப்போ வந்து என்ன சொல்கிறாங்க, கண்ணாகி இந்திரியம் இருள் இது என்றும் ஒளி இது என்றும் ஓர்ந்து அறியும் ஆற்றலை பெற்று, அதுக்கு தெரிஞ்சுக்கிட்டு ஓகே இது சித்து, இது கூட தான் நம்ம சேரணும், அசத்தாகிய பாசத்தோடு சேரக்கூடாது அப்படிங்கலாம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த அவ்விரண்டிலும் வேறாக அது விளங்குறத ப போன்றது. இப்போ சத்துடன் கூடி அசத்தை விட்டு நீங்குவதால் அது சதசத்து அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ இப்போ கண்ணுக்கு தெரியும் இல்லையா, இந்த கண்ணாகி இந்திரியம் இருளுது என்றும் ஒளி இது என்றும் அது தெரிஞ்சு ஆற்றலை பெற்று ரெண்டிலும் வேறாக அது விளங்குது கண்ணு. அதை மாதிரி தான் அந்த உயிர் வந்து சத்தோடு கூடி நிற்கும் போது அசத்தை விட்டு நீங்கிரும். ஓகேங்களா? அது சதசத்து எனப்படும். அசத்து பொருள் அறிவற்றது. அதான் நம்ம சொன்னோம் இல்லையா, உலகம், தனுகரண புவன போகம், மும்மலங்கள், இது எல்லாமே அசத்து பொருள், அறிவற்றது. ஆகையினாலே சத்து பொருளை அறியும் அறிவு அதற்கு இல்லை. அப்போ சிவத்தை பற்றி அறிய அதுக்கு அறிவு இல்லை. இயல்பாகவே பாசங்களிலிருந்து நீங்கியவனாகிய இறைவன் அசத்தை விட்டு நீங்க வேண்டிய தேவை இல்லை. பாசங்கள் இறைவனை பற்றும் ஆற்றல் உடையவை அல்ல. எனவே இவ்விரண்டனுக்கும் வேறாகிய உயிர் அசத்தினை விட்டு நீங்குதலும் சத்தினை சார்ந்து பயன்பெறுதலும் வேண்டும். அப்போ அந்த உயிர் தான் சத்தினை வந்து, அதாவது அசத்தினை விட்டு நீங்கி சத்தினை சார்ந்து பயன்பெறணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதற்கு ஓமையாகத்தான் இங்கே இருள், ஒளி, கண் ஆகிய மூன்றையும் இங்கே எடுத்து எடுத்து காட்டுறாங்க. ஒளி போன்றது சத்து பொருள். இப்போ ஒளி இறைவன் சிவ சிவம் இல்லையா, அது ஒளி போன்றது சத்து பொருள் சிவம். இருள் போன்றது அசத்து பொருள், அதாவது உலகம். ஒளியை சார்ந்தால் கண் காணும் ஆற்றலை பெறும். இருளை சார்ந்தால் என்னாகும், காணும் ஆற்றலை கண்ணு இழக்கிறது. இந்த இரண்டின் வேறாக நின்ற இந்த கண்ணுக்கு கண் ஒளி என்ற ஆற்றல் உண்டு என்பது நமக்கு தெரியும். ஆனால் அந்த ஆற்றல் பொருளை காண்பதற்கு ஓரளவே துணையாகும்.
எனவே கதிரவன் ஒளியின் துணை கொண்டே கண்ணால் பொருட்களை காண முடிகிறது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ அந்த கண்ணுக்கு காணும் சக்தி கொஞ்சம்தான் இருக்கே ஒழிய கதிரவனுடைய ஒளியின் துணை கொண்டு தான் கண்ணால் இந்த பொருட்களை எல்லாம் அது வந்து காண முடிகிறது. அப்போ பேரொளி பிளம்பாகிய இறைவனின் துணை கொண்டே சிற்றறிவுடைய இந்த உயிர் பிறவி பெரும் பயனை அடைதல் கூடும் என்பது இப்பாடலில் விளக்கப்பட்டது. அப்போ அந்த பேரொளி பிளம்பாக விளங்கக்கூடிய அந்த இறைவனுடைய துணை கொண்டு தான் இந்த சிற்றறிவுடைய உயிர் வந்து பிறவி பெரும் பயனை அடைதல் முடியும் அல்லது அடைதல் கூடும் அப்படிங்கிற விஷயத்தை இந்த பாடலில் நமக்கு விளக்கமாக சொல்லியிருக்காங்க masters. Yes masters, thank you masters.